வாவ், idli எப்படி அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். வேர்க்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் நம்ம ஆட்டி வச்ச மாவுலேருந்து எப்படி இளநீர் idli செய்கிறதுங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு காமிக்க போகிறேங்க. இளநீர் இட்லியில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இளநீர் தான். இளநீர் ஊற்றும் போது இட்லிக்கு ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி idli நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த இளநீர் idli கூடயே வேர்க்கடலை சட்னி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த இளநீர் இட்லிக்கு இந்த வேர்க்கடலை சட்னி அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி இளநீர் இட்லிலாம் செய்யுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அது மட்டும் கிடையாது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. மணக்க மணக்க வேர்க்கடலை சட்னி, மல்லிப்பூ மாதிரி இருக்கிற இந்த இட்லியை நல்லா புட்டு இந்த சட்னியில் அப்படியே நல்லா முக்கி எடுத்து சாப்பிட்டா வேற மாதிரி இருக்குங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு இதமாக தாங்க செஞ்சு காமிக்கணும். ஆமாங்க, இன்னைக்கு இளநீர் idli தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் இளநீர் idli போடல. உங்களையும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. இளநீர் idli செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்கிற மாவு வச்சு நம்ம எப்படி குயிக்காக கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் இளநீர் idli செய்யறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். idli மட்டும் செஞ்சால் போதுமா? இந்த இளநீர் idli கூடயே வேர்க்கடலை சட்னி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். எப்பயும் செய்கிற மாதிரி இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்களோட ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இளநீர் idli செய்யறதுக்கு நான் மாவு ஆல்ரெடி ஆட்டி வச்சிருக்கேங்க. நான் ஃப்ரிட்ஜில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்க, நல்லா கட்டியாக ஆட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி மாவும் நல்லா பொங்கியிருக்கு. ஏற்கனவே Soft idli மாவு எப்படி ஆட்டுறதுங்கிறது நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ மாவு வந்து அப்படி லைட்டாக ஒரு கலர், அவ்வளோதான் போதும். ஸோ இந்த மாவு நான் எப்படி ஆட்டினேன்னா 4 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து கணக்கில் தான் ஆட்டி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூன் வெந்தயம். ஸோ இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த மாவை இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இட்லிக்கு ஊற்றுற அளவு கூட இல்லை, அதை விட கட்டியாக இருக்குது. ஏன்னா நான் இளநீர் idli செய்யணுங்கிறதுக்காக இதில் வந்து தண்ணி கம்மியாக ஊற்றி ஆட்டினேன். நீங்கள் எந்த அளவுக்கு idli செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இளநீ எடுத்துக்கணுங்க. நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இளநீ தண்ணி இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு இளநீ எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தண்ணி வச்சு தாங்க நான் இன்றைக்கி இளநீர் idli செய்ய போகிறேன். இப்போ இளநீர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு இளநீர் தண்ணி எடுத்து கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தாங்க ஊற்றணும். idli மாவு பதத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். அதாவது மாவு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ் இருந்தால் தான் நமக்கு இட்லியில் நல்லா ஹோல்ஸ் வரும். அப்படி ஹோல்ஸ் வந்தால் தான் idli நல்லா உப்பியும் வரும். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஸோ மாவு நல்லா கட்டியாக ஆட்டிட்டு அதை நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இளநீர் ஊற்றி இந்த மாதிரி கிளறிக்கணும். idli பதம் மாவு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இளநீர் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி idli ஊற்றுறதுங்கிறதும் பார்க்கலாம். idli பிளேட்டில் இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பிளேட்டில் idli ஊற்றுறதை விட துணி போட்டு idli ஊற்றுறதாங்க ரொம்ப பிடிக்கும். இப்போ idli ஊற்றுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இனிமேல் idli பிளேட் உள்ளே வச்சிடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம idli பிளேட் உள்ளே வைக்கணும். அப்போ தான் idli சாஃப்டாக வரும். அதே மாதிரி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, idli வெந்ததுக்கப்புறம் idli மேலே ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணியை கொதிக்க வைக்காமல் நீங்கள் idli ஊற்றி வச்சாலும் தண்ணி கொதிக்காமல் நீங்கள் idli பிளேட் உள்ளே வச்சிங்கன்னா கண்டிப்பாக மேலே நீர் கோத்துக்கிட்டு இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இது 12 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. உங்கள் idli பாத்திரம் சைஸ் எப்படியோ அதே மாதிரி எத்தனை idli நீங்கள் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் மாறுபடும். இது நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வாங்க எப்படி இதுக்கு வேர்க்கடலை சட்னி அரைக்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். இந்த சட்னி பொறுத்த வரைக்கும் கடலை எண்ணெய் ஊற்றினா ரொம்ப ருசியாக இருக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணுங்க. அடுத்தது வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. நான் 50 கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதிலே கொட்டிடலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேர்க்கடலை கூடி குறைச்சி எடுத்துக்கணுங்க. நான் வந்து வறுக்காத வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். வறுத்தது வறுக்காது எதாக இருந்தாலும் சரி இப்படி லேசாக எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் செய்கிற சட்னியோட அளவு 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாங்க. வேர்க்கடலை முக்கால்வாசி செவந்துருச்சுங்க. இனிமேல் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டும் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுத்தது 7 மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தாங்க இருக்கணும். இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். லேசாக செவக்கட்டும். நான் காரம் எங்கெல்லாம் போடுறேனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இதிலே போட்டுடலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. வெங்காயம் பிங்க் கலராக வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்தது சின்னதாக ஒரு துண்டு புளி போட்டுக்கலாம். என்னுடைய புளியில் புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கலர் கலர்னா போதுங்க. அடுத்தது 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் செய்கிறவங்களா இருந்தால் 2 காஞ்ச மிளகா அரை பச்சை மிளகா போடுங்க போதும். கொஞ்சம் காரசாரமாக சுள்ளுன்னு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் செய்கிற அளவு செய்யலாம். இந்த அளவுக்கு அதை கொடுத்தா போதுங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கலாங்க. நான் பழமாக மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம்.
இதுலேயே அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். தக்காளியும் தோல் கண்டு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாங்க. காம்போடு போடணும், இதில் தான் அவ்வளோ ருசி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த சட்னியை நல்லா அம்மியில் இல்லை உரலில் அரைச்சிட்டு அப்படியே கட்டியாக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஜஸ்ட் இப்படி ரெண்டு கலர் கலர்னா போதுங்க, அவ்வளோதான். இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. idli நல்லா வெந்திருக்குங்க, பார்த்தாலே தெரியுது. சைடில் ஆவி வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாவ், idli எப்படி அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா உப்பி அப்படியே பண்ணு மாதிரி இருக்கு பாருங்க. இப்படி இருக்கணும். சூப்பராக நமக்கு idli ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சட்னிக்கு வதக்கினது ஆறி இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் தேவையானதெல்லாம் போட்டுக்கலாங்க. உப்பு ஏற்கனவே அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம், அது பத்தாது. ஸோ இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேங்க. இது அரை டீஸ்பூன் இருக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது ஜீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பச்சையாக ஜீரகம் போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வதக்கும் போது இந்த ஜீரகத்தை சேர்க்கக்கூடாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு கட்டியாக வேணாலும் அரைச்சிக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து மீடியம் திக்னஸ் இருக்கிற மாதிரி அரைக்க போகிறேன். இப்போ இது கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். சட்னிக்கு தாளிச்சும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தாளிப்பில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம இளநீர் idli பந்து மாதிரி வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. idli யாரும் செய்யாததும் கிடையாது, சட்னி யாரும் செய்யாதது இல்லை. சின்ன சின்ன வித்தியாசங்களோட செஞ்சுருக்கேன். ரொம்பவே அஸ்தலாக இருக்குங்க. மல்லிப்பூ மாதிரி இருக்கிற இந்த idli நல்லா புட்டு பார்த்தீங்களா, idli யில் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு இப்படி இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். இந்த சட்னி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சங்கீதா ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த சட்னியில் அப்படியே நல்லா முக்கியம் எடுத்து சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தலாம். வாவ், வேறு லெவல்னு சொல்லுவேன். அந்த வேர்க்கடலையோட மனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம இளநீர் idli சொல்லணுமா என்ன, இதோட சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த idli சும்மாவே சாப்பிடலாம். இந்த இட்லிக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும், அது வேறு லெவலாக இருக்கும். எல்லா அளவுகளுமே சட்னியில் பர்ஃபெக்டாக இருக்குது. இட்லியும் சூப்பராக இருக்குது. ஸோ மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு நம்ம எப்படி மெஷர்மெண்ட் போடுறோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
Idli இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன அளவு டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையிலும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.